வணக்கம். இந்த நாட்டு பாகற்காய் வெரைட்டிஸ், இந்த பெரிய சைஸு, கொஞ்சம் சின்ன சைஸ், இது ரெண்டு வகைகளையுமே வைத்து ஒரு 4 வகையான சைட் டிஷ் ரெசிபி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to Kappiya's village kitchen. எப்போவுமே பாகற்காய் எல்லாமே கல் உப்பு சேர்த்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் 10 நிமிஷம் ஊற போட்டுடணும். அந்த மண்ணெல்லாம் உதிர்ந்ததுக்கப்புறம் 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துட்டு நீரை நல்லா வடிச்சிட்டு நறுக்கிடுங்க. தேவையான வடிவில் நீங்கள் நறுக்கி வச்சிடலாம். பழுத்த விதைகளாக இருந்தால் எடுத்துருங்க, பிஞ்சு விதைகளாக இருந்தால் சேர்த்தே நறுக்குங்க. விதைகளும் சத்துக்கள் உடையது தான். அதையெல்லாம் நறுக்கி ஒரு பாக்ஸில் பேப்பர் போட்டுருங்க. அடியில் ஈரம் உரியிற மாதிரி பேப்பர் போட்டுட்டு நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பாகற்காய் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம் ரெஃப்ரிஜிரேட்டரில். ஒரு வாரம் ஆனாலும் பாகற்காய் ஒன்றாகாது. இப்போ பாருங்கள், முதல் ரெசிப்பியாக பாகற்காய் சில்லி. அந்த மாதிரி நீல வாக்கில் கொஞ்சம் திக்காக நறுக்கி வச்சுருக்கேன், ரொம்ப மெலிசாக நறுக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, நான் ஸ்பூனில் தான் எடுக்கிறேன் எல்லாமே. ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. இதுக்கு தேவையான அளவில் உப்பு சேர்த்துருங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கையில் ரொம்ப போட்டு அழுத்தி பிசையெல்லாம் கூடாது, சும்மா மேலாக்க அப்படியே கிளறி விடுங்க, இல்லைன்னா குலுக்கி விடுங்க. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தண்ணி மட்டும்தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இந்த மாதிரி குலுக்கி விட்டுருங்க. அந்த மசாலா எல்லாம் அந்த பாகற்காய் கூட பைண்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா கையை போட்டு சும்மா விரவி விட்டால் போதும், இல்லைன்னா பாகற்காய் உடைய ஆரம்பிக்கும். பாருங்கள், எல்லா மாவும் நல்லா பைண்ட் ஆகிடுச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நல்லா கோட் ஆகிருக்கணும். இப்போ கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிடலாம். அதிகமாக எண்ணெய் ஊற்ற தேவையில்லை, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனா போதும். இந்த பாகற்காய் சில்லிக்கு எண்ணெயும் பிடிக்காது, மசாலாவும் எண்ணெயில் உதிராது. அதனால் தைரியமாக நீங்கள் வந்து வறுத்து எடுக்கலாம். இந்த மாதிரி உதிர்த்து போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு 10 செகண்ட் வரைக்கும் நாம் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த மசாலா வந்து கரெக்டாக அந்த பாகற்காயில் பிடிச்சு வேகணும். அது வரைக்கும் நம்ம கரண்டி போடாமல் விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி 10 செகண்ட் ஆன பிறகு கரண்டி போட்டு நீங்கள் திருப்பி விடலாம். ஸோ இந்த மாதிரி கிளறி விட்டு வேக விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரணும். ஸோ நமக்கு தெரிஞ்சிடும், அது வெந்து வர்றதை பார்த்தே நமக்கு தெரிஞ்சிடும். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியானதும் நாம் எண்ணெயை வடித்து எடுத்துடலாம். ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்தால் டிஷ்யூ பேப்பர் மேலே போட்டு வச்சுருங்க. இதில் அவ்வளோ எண்ணெயும் தெரியாது, அதனால் நீங்கள் அப்படியே கூட எடுத்து வைக்கலாம். நான் எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுத்துட்டேன். ஒரு ஈவினிங்கில் சும்மா டீ டைம் ஸ்நாக்ஸாக கூட நம்ம இதை சாப்பிடலாம். அதே மாதிரி ரசம் சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதம் இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தயிர் சாதம் கூட, கீரை சாதம் கூடலாம் முடிந்தவரை பாகற்காயை தவிர்க்கணும். நிறைய பேருக்கு அது கொஞ்சம் அலர்ஜி கொடுக்கும். அது எனக்கு எதுவுமே ஆகாதுன்றவங்க அதை சாப்பிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. அடுத்த ரெசிப்பியாக நாம் பார்க்க போகிறது பாகற்காய் புளிக்கூட்டு.
இப்போ ஒரு வாணலியில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதை கொஞ்சம் கடுகு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. இந்த மாதிரி சைட் டிஷ் ரெசிபிக்கெல்லாம் இந்த வறுவல் கூட்டு இதுக்கெல்லாம் கொஞ்சம் பருப்பு வகைகளை சேர்க்கலாம். இந்த பருப்பு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நான் ஒரு பவுல் அளவுக்கு பாகற்காய் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், இதுக்கு நான் நறுக்கி வச்சுருக்கிற விதம் வந்து வேறு. ஒரு ஒரு ரெசிபிக்கும் நம்ம நறுக்கிற விதமும் வந்து மாறுபடும். ஸோ இந்த மாதிரி நறுக்கி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதை சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுடுங்க. எல்லா காயிலையும் அந்த எண்ணெய் கோட் ஆகிற அளவுக்கு நாம் அதை கொஞ்சம் வதக்கிடணும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டிங்கன்னா அது ஓரளவுக்கு வந்து வதங்க ஆரம்பிக்கும். இதில் வந்துட்டு ஒரு 4 பச்சை மிளகாய் போடுறேன். ஏன் இந்த பச்சை மிளகாய் போடுறேன்னா பாருங்கள், நான் காம்பு கூட எடுக்கலை, வெறும் அலசிட்டு போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடுறேன். இது இந்த புளிக்கூட்டு கூட இந்த பச்சை மிளகாய் சேர்த்து வேகும்போது அந்த பச்சை மிளகாய் ஒரு தனி சுவையாக இருக்கும். நம்ம சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கும் போது பச்சை மிளகாய் விரும்பி சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றவங்க தாராளமாக சாப்பிடலாம். மேலும் இது சப்பாத்தி கூட ஒரு பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். அதனால் தாராளமாக இதை செய்யலாம். இப்போ பாருங்கள், இதில் ஒரு அரை கப்பு போல் சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டேன் நான். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கி சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம எடுத்துருக்கிறது ஒரு பவுல் பாவக்காய் தான். ஸோ இதை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதங்கினா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இதை கிளறி விட்டு விட்டிங்கன்னா இந்த வெங்காயமும் பாகற்காயும் ஒரே நேரத்தில் வதங்கும். எப்போவுமே இந்த மாதிரி பாகற்காய் வெண்டைக்காயெல்லாம் செய்யும் போது இந்த காய்கள் பாதி வதங்கின பிறகு வெங்காயம் சேர்க்கிறது அது ஒரு தனி சுவை கொடுக்கும். வெங்காயமும் அதிகமாக வெந்துராது. இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கினதும் தக்காளி, ஒரு பெரிய தக்காளி எடுத்து பொடிசாக நறுக்கி வச்சு இதில் சேர்த்துட்டேன். தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நாம் இதை வதக்கணும். இதை கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக வெறும் மிளகாய் தூள், இல்லைன்னா குழம்பு தூள், இதுக்கு வந்து நம்ம விருப்பம் போல் எந்த மிளகாய் தூள்னாலும் ஆட் பண்ணலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுறணும். இதுக்கு வந்து புளி 2 ஸ்பூன் அளவுக்கு தான் புளி. ஏன்னா நம்ம எடுத்துருக்கிற பாகற்காய் அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் புளி சேர்க்கணும். 2 ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே மிதமான தீயில் மூடி வச்சு விட்டுறலாம். நமக்கு வந்துட்டு சுவையான பாகற்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிடும். இதில் வேறு எதுவும் நாம் சேர்க்க போகிறது கிடையாது. கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை தான் தூவி பரிமாற போகிறோம். ரசம் சாதம், பருப்பு சாதம் இது கூடலாம் அட்டகாசமாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிடலாம். சப்பாத்தி கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிட விரும்புகிறவங்க, இந்த காய் வெரைட்டி சாப்பிட விரும்புகிறவங்களுக்கு இந்த பாகற்காய் புளிக்கூட்டு வந்து செம்மையான காம்பினேஷனாக இருக்கும். செய்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதையே நீங்கள் அடிக்கடியும் செய்வீங்க. இப்போ மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பாகற்காய் எள்ளு வறுவல். வானொலி சூடு பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா, நான் காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 4-5 சேர்க்குறேன். ஏன்னா இது காரமாக இருக்கும். உங்களது காரம் குறைவாக இருக்குது மிளகாய் அப்படின்னா ஒரு 7-8 மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா முக்கால் பதம் வருந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எள்ளு சேர்த்துடணும். எள்ளு சேர்த்து எள்ளு பொரியிற வரைக்கும் நல்லா இது மாதிரி வறுத்துருங்க. இது நம்ம அதிகமாக செய்கிறோன்னா எள்ளு வந்து தனிப்பட்ட முறையில் தான் வறுத்து எடுக்கணும், தனியாக தான் சேர்த்து அரைக்கணும். இது எல்லாத்தையும் நான் சேர்த்து ஜஸ்ட் ஒரு கொரகொரப்பான பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் நிறைய அளவில் செய்யும் போது இது மூணுத்தையும் வறுத்து பொடி பண்ணிவிட்டு கடைசியாக எள்ளு அது கூட சேர்த்து கடைசியாக ஒரு ஓட்டு ஓட்டணும். இப்போ வாணலி சூடு பண்ணி ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து பொன்னிறமாக வறுத்துட்டேன். இப்போ இதுக்கு பாகற்காய் நான் பாருங்கள் எப்படி இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை நல்லா சேர்த்து இதே மாதிரி தான் எல்லா காயிலையும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா வதக்கிடணும். இதை வந்து ஒரு ஓட்டை உள்ள மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் அந்த நீர் வந்து உள்ளே விழாமல் நமக்கு வந்து வேகும். இல்லைன்னா திறந்து வச்சே வதக்குங்க. இப்போ பாகற்காய் வந்து நல்லா பாதி அளவுக்கு வதங்கிடணும். ரொம்ப வதங்க விட்டுறக்கூடாது. பாதி வதங்கினதும் நான் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து நல்லா சன்னமாக நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறேன். எல்லாம் உதிரி உதிரியாக இருக்கணும் வெங்காயம். இந்த சைட் டிஷ்க்கு வந்துட்டு நிறையா வெங்காயம் சேர்க்கணும். அப்போ தான் இந்த பாகற்காய் வறுவல் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இல்லை வெங்காயம் சேர்க்காம செய்யலாமான்னு சொன்னால் தாராளமாக செய்யலாம். ஆனால் இந்த வெங்காயம் சேர்த்து செய்கிறது இது ஒரு கூடுதல் சுவை கிடைக்கும். வெங்காயம் விருப்பப்படுறவங்க கூடுதலாகவே சேர்த்து செய்யுங்க. சேர்த்து இது நல்லா வந்துட்டு கிளறி விடுங்க. இந்த வெங்காயம் இந்த பாவக்காய் ரெண்டும் சேர்ந்து வதங்கணும். அந்த அளவுக்கு இதில் இருக்கணும். எண்ணெயெல்லாம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. நாம் பாருங்கள் குறைவாக தான் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை குக் பண்ண பாருங்கள். எப்போவுமே ஒரு மீடியம் லோ அவ்வளோதான். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு இதை அப்படியே வேக விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிடும். பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் அதையே வந்து ரொம்ப க்ளோஸ் பண்ணியெல்லாம் ஓட்டை இல்லாத மூடியை போட்டெல்லாம் வேக வச்சிங்கன்னா சில பாகற்காய்கள் வந்து குழஞ்சி வேகும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆனால் நாட்டு பாகற்காய் அவ்வளோ சீக்கிரம் குழஞ்சிராது. இப்போ இது வெந்த பிறகு நாம் அரைச்சி வச்சு இந்த எள்ளு பொடியில் 3 ஸ்பூன் பாருங்கள், நான் முழுசு முழுசாக 3 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா இதுதான் இதுக்கான காரம் சுவை எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிடலாம். இது சாதத்தில் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். இதுவுமே சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். கடைசியாக கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. சைட் டிஷ் ரெசிபிக்கு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாக சாப்பிடணும் அப்படின்றது ஒரு வெரைட்டி, இந்த சாஃப்ட் வறுவல் வந்து ஒரு வெரைட்டி. செய்து பாருங்கள். இப்போ நாலாவது நம்ம பார்க்க போகிறது பாகற்காய் சுக்கா. இப்போ பாருங்கள், பாகற்காய் நான் வந்து கொஞ்சம் திக்காக தான் நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு 1/4 இன்ச்சு திக்குக்கு நறுக்கி வச்சுருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இந்த பாகற்காயெல்லாம் அதில் சேர்த்து வறுத்துடலாம். நான் எல்லா பாகற்காயும் ஒரே நேரத்தில் போட்டுடுறேன். எண்ணெய் குறைவாக இருக்குன்னா நீங்கள் யோசிக்க தேவையில்லை, பாகற்காய் வெந்துடும். அதனால் நீங்கள் அப்படியே போட்டு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா நல்லா கிளறி விட்டுடுங்க, அதுவாக நல்லா வெந்து வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு அந்த கலர் ரொம்ப மாறிடக்கூடாது. அந்த பச்சை கலர் முழுவதுமாக மாறிடாமல் நாம் இதை வறுத்து எடுக்கணும். பாருங்கள், எந்த ஸ்டேஜில் நாம் எடுக்க போகிறோம், இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுக்கணும். இந்த நிறம் வந்துட்டு ப்ரௌன் ஆகிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வறுபட்டு வரும்போது நீங்கள் அதை எடுத்துருங்க. இன்னொரு கடாய் நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ அந்த எண்ணெயில் அந்த பாகற்காய்களை எடுத்து வடிச்சிட்டு அதிலே சேர்த்துட்றேன் நான். இதெல்லாம் இந்த கடாயில் சேர்த்த பிறகு ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்துட்றேன். வெங்காயம் வேண்டான்னு நினைக்கிறவங்க அவாய்ட் கூட பண்ணிவிட்டு இதை செய்யலாம். வெங்காயம் சேர்த்து செய்யும் போதும் நல்லா இருக்கும். சேர்த்து இதை நல்லா இந்த பாகற்காயில் இருக்க எண்ணெயே போதும் இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு. மேற்கொண்டு நம்ம எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. இதை நல்லா வதங்க விட்டுருங்க. இது கடைசியாக கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சமாக வெறும் மிளகாய் தூள். அதிகமாக காரம் மட்டும் சேர்த்துடக்கூடாது பாகற்காய் பொரியலில். சேர்த்து இதை நல்லா ஒரு 5-10 செகண்டுக்கு நல்லா டாஸ் பண்ணி விட்டுருங்க. சுவையான பாகற்காய் சுக்கா ரெடி. இது ஒரு தனி சுவையாக இருக்கும். இந்த 4 வகை பாகற்காய் சைட் டிஷ் எல்லாமே சைட் டிஷ்ஷுக்கு அவ்வளோ சுவையாகவே இருக்கும். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம காப்பியாஸ் வில்லேஜ் கிச்சன் சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.